வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விடயம் ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு பார்த்த எபிசோடில் நிறைய கட்டிங் நடந்திருக்கு, சரிங்களா? முக்கியமாக அர்ச்சனா அவர்கள் முன்னும் பின்னும், அதாவது அவங்க அவங்களுடைய சீன் வரைக்குள்ள ஒரு முன்பக்கம், அதாவது ஒரு அஞ்சு ஒரு அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு மூணு நிமிஷம் ஃபுட்டேஜ் வருதுன்னா, உண்மையில ரியல்ல லைவ்ல வந்து ஒரு மூணு நிமிஷம் நடக்குது. அந்த தருணம் மூணு நிமிஷம் அவங்க பேசுறாங்க. அதாவது ஒருத்தன் பேசுறேன்னா என்ன, இப்ப ரவீனா முடிச்சிட்டு அர்ச்சனா கிட்ட வரைக்குள்ள கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்புறம் அர்ச்சனா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த முன்னுக்கும் பின்னுக்கும் வந்து கட்டாயிருக்கு. அப்ப அந்த முன்னுக்கும் பின்னுக்கும் கைதட்டல்கள் வந்து விண்ணை பிளந்திருக்கு, விசில் சத்தம் பிளந்திருக்கு. லைவ்ல பார்த்த ஒரு சகோதரியை வந்து நம்ம கிட்ட பேசியிருந்தாங்க. அதை பற்றி நான் உங்ககிட்ட ஒரு தகவல் சொல்றோம் சொல்லணும் இந்த வீடியோல. அடுத்தது வந்து கமல்ஹாசனோட கேவலமான ஒரு நடிப்பு. மக்கள் தான் என்னுடைய ஃபேவரேட் அப்படின்றாரு. சத்தியமா அதை பார்க்கக்குள்ள நான் வந்து அதையும் பேசணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த ரெண்டு விடயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கூல் சுரேஷ் மேட்டரு அவன்லாம் வெளியில போய் போயிட்டாரு, சரிங்களா? என்ன சொல்லலாம், பக்கா ஃபேக்கு, பக்கா பொய். கூல் சுரேஷ்னா பொய், சரிங்களா? அது பிரதீப் அவர்கள் விடயத்திலேயே நம்ம எல்லாருக்குமே தெரியும் எப்படியெல்லாம் மனிப்புலேட் பண்ணாரு, மாத்தி மாத்தி பேசினார் அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட நபர்கிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா இன்னைக்கு அர்ச்சனா அவர்கள்ட்ட பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. அது எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும், சரிங்களா? ஸோ வெளியில் போயாச்சுல்ல, விட்டுருங்க, அவ்வளோதான். சரி, ஓகே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த கைதட்டல்கள், அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த மக்கள் கொடுத்த விசில் சத்தங்கள், அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து அந்த ஒவ்வொருத்தரோட கேரக்டரை பற்றி இந்த கமல் கேட்பார்ல, அப்ப அர்ச்சனா கிட்ட வரைக்குள்ள, ரவீனா முடிச்சிட்டு வரைக்குள்ள அர்ச்சனா அவர்களுக்கு விசில் சத்தம் பறந்திருக்கு, கைதட்டல்கள் பறந்திருக்கு. அர்ச்சனா வந்து பார்க்க பேச பேச மக்களுக்கு வந்து இப்படி இப்படின்லாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் கட் பண்ணியிருக்கானுங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்கள் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் விசில் சத்தங்கள் விசில் கைதட்டல்லாம் பறந்துருக்கு, அதெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா கிளியரா தெரியும். நீங்க ஹாஸ்டல்ல போய் திரும்ப பாருங்க, திரும்ப பார்க்கக்குள்ள ஓ இப்போ ரவீனாலாம் எழுந்திருக்கிறதெல்லாம் காமிப்பாங்க. ரவீனா, இப்போ தினேஷ், இந்த மாயா, பூர்ணிமாட இதுல எல்லாம் கட்டிங் இருக்காது, அது ரியலா இருக்கு. பட் இங்க அர்ச்சனான்னு வரைக்கும் அவங்க எழுந்திருக்கிற இதுவும் இருக்காது, உட்கார்ற இதுவுமே வந்து இருக்காது. அந்த அந்த முன்னுக்கும் பின்னுக்குமே வந்து இப்போ அர்ச்சனா, இப்போ ரவீனா கிட்டேருந்து அர்ச்சனா வரை, அர்ச்சனாவை நோக்கி அந்த கேமரா வரைக்குள்ளையும், அப்புறம் அர்ச்சனா அவர்கள் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் போவைக்குள்ளையுமே நிறைய கட்டிங் வேலை நடந்திருக்கு. ஏன்னா அந்த டைம்களை வந்து அர்ச்சனா அவர்களுக்கு கைதட்டல்கள் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ எதுக்கு இந்த பொழப்பு? ஆ எதுக்கு இந்த பொழப்புன்னு தெரியல. ஸோ வெளியில வர அம்மா என்னன்னா ரெண்டு நாளைக்கு முதல் வந்து அர்ச்சனாக்கு ஃபேன்ஸ் இல்லை பெய்ட் பிஆர்ஸ் தான் அப்படின்னு சொல்லுது, போய் சொல்லுது. இங்க என்னடான்னா அர்ச்சனாக்கு வர்ற விசில் சத்தங்கள் கைதட்டல்களை மறைக்கிறாங்க, ஃபேன்ஸே இல்லையா அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அங்கே கமல்ஹாசன் என்ன அப்படின்னா, நான் மக்களுக்கு மரியாதை கொடுக்குறேன், மக்கள் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபேவரட்னு சோத்துக்குள்ள பூசணிக்காய பூசணிக்காய மறைக்கிற மாதிரி எப்படி எல்லாம் பண்றாரு. இவங்க எல்லாம் நம்மளை எல்லாம் வந்து முட்டாள்கள் அறிவில்லாதார்கள் நினைச்சிட்டாங்க போல இருக்கு. எதை காமிச்சாலும் நம்ம நம்புவோம், ஒன்று ஒன்று அஞ்சு அப்படின்னு நம்ம நம்புவோம்னு நினைச்சிருக்காங்க போல இருக்கு. என்னங்கடா டேய் அப்படிதான் இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்களுக்கு வந்த கைதட்டல்கள் வன்மத்தின் உச்சத்தால இல்ல இல்ல கமல்ஹாசனுக்கு வராத கைதட்டல்கள் அர்ச்சனாக்கு வருது அப்படின்ற எண்ணத்தினால அப்படியே கட்டிங் எல்லாம் எடிட்டிங் எல்லாம் பண்ணப்பட்டிருக்கு. பல பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் பல பேருக்கு ஒரு கேள்வி இருந்திருக்கும், என்ன கைதட்டல் வரையிலன்னு. இதுதான் ரீசன். சரிங்களா? நேரில் பார்த்த ஒரு சகோதரியே நம்ம கிட்ட கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசனோட நடிப்பு. படத்தில் அவர் இப்போ நடித்தாலே படத்தில் ரெண்டு நாள் ஓடாது. விக்ரம் படம் வந்து லோகேஷ் அண்ணாவோட டைரக்ஷன், சூர்யா அண்ணா கடைசியில் வர்ற ரோலெக்ஸோட சீனு, விஜய் சேதுபதி அண்ணா, அப்புறம் ஃபஹத் ஃபாசில் சார், இவங்க அண்ட் அனுரித் அவர்களுடைய பிஜிஎம் மியூசிக். அதுக்காகத்தான் அந்த படம் ஓடிச்சே தவிர கமல்ஹாசனுக்கு மட்டும் ஓடல. கமல்ஹாசன் மட்டும்தான் நடித்திருந்தா அந்த படம் ரெண்டே நாள் கூட ஓடி இருக்காரு. சரிங்களா? ஸோ அவருடைய படங்களோட இதுவே மார்க்கெட்டே இப்படித்தான் இருக்கு. விக்ரம் படம் வர முதல் அவருடைய படம் வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. என்னோட லிஸ்ட் இருக்குது. விக்ரமுக்கு முதல் வந்த படங்கள், அப்புறம் அவர் வந்து கெஸ்ட் ரோல் பண்ண படங்கள் எத்தனை நாள் ஓடி இருக்கு, வந்ததும் தெரியாது போனதும் தெரியாத மாதிரி படங்கள் இருக்குன்னு நம்ம கிட்ட லிஸ்ட் இருக்கு. ஆதாரத்தோட தான் நடந்ததை வந்து பேசுறோம். அப்ப அவருடைய படத்தோட நடிப்பு அப்படி இருக்கல, இவர் இங்க ரியாலிட்டி ஷோல மக்கள்கிட்ட நடிக்கிறார். என்னன்னா நீங்க இன்னைக்கு வந்து மக்களுக்கு வைக்கிற ஐஸ் அதிகமா இருந்துச்சு. மக்களே, மக்கள் முக்கியம், மக்கள் ஃபேவரட், மக்கள் பாக்குறாங்க, மூன்றரை கோடி பேர் பாக்குறாங்க. ஐயா சத்தியமா எனக்கு கோவம் வந்துச்சு மக்களே அந்த சீன் எல்லாம். ஃபேவரட்ஸை பற்றி இவரெல்லாம் பேசுறாரு. பிரதீப் அப்படின்ற ஒருத்தரை நீங்க நவம்பர் நாலாம் தேதி எவிக்ட் பண்ணதுக்கு அப்புறம் எத்தனை கோடி பேர் குரல் கொடுத்தார்கள், எத்தனை லட்சம் பேர் குறும்படங்கள் போட்டார்கள், டேக் பண்ணி போட்டார்கள். என்னோட காலேஜ்லேருந்து எவ்வளோ பேர் போட்டாங்க. ஆனா நீங்க அதுக்கு என்ன பண்ணீங்க? தீர்ப்பு தீர்ப்பு தான், தீர்ப்பை மாத்திராதுன்னு சொல்றீங்க. அவ்வளோ ஒரு நாட்டோட தலையெழுத்தை மாத்துற சுப்ரீம் கோர்ட் கோர்ட் நீதிமன்றங்களை வந்து ஒருத்தனுக்கு தீர்ப்பு வழங்க வழங்குனா அது தப்பு அப்படின்னு நம்ம அதை நிரூபித்தா அந்த தீர்ப்பை வந்து மாற்றுவார்கள். மக்களை கருத்துக்கு நீதிமன்றங்களே அப்படி மரியாதை கொடுக்குது. நீங்க யாரு சார்? ஆ நீங்க யாரு? ஆனா நீங்க வந்து கொடுத்தது கொடுத்ததான ஒரு மனுஷனை, ஒரு அப்பாவிய இன்னைக்கு இன்னைக்கு டாப் ஃபைவ்க்குள்ள வர வேண்டிய ஒரு நபர், டைட்டில் வின்னர் ரெண்டு பேர் வர வேண்டிய நபரை வந்து உமன் விச விடயத்துல ரெக்கார்ட் வாங்கிட்டு போன பிரதீப் அண்ணன் எல்லா இடங்களையும் பேரை வர வச்சு ஒருத்தரோட வாழ்க்கையை நாசமாக்கி போட்டு மக்களோட கருத்துக்கும் குரலுக்கும் ஆசைகளுக்கும் மரியாதை கொடுக்காத பண்ணி கொண்டு இருந்து கொண்டு மக்கள் ஃபேவரட் மக்கள் ஃபேவரட் எப்படித்தான் உங்களுக்கு மனசாட்சி வருது?
எனக்கு தெரியல மக்களே, தெரியல. அடுத்தது இன்னைக்கும் வந்து அவர் வந்து மாயாவுக்கு சொம்பு தான் தூக்கினாரு. ஐஸ்வர்யா ராய் போல அவங்க பண்ணது நல்லா இருக்கான், அது கிரியேட்டிவிட்டி நல்லா இருக்கான். அந்த எலும்பு கூடு மாதிரி பண்ணது நீங்க அப்படித்தான் பண்ணணும் மட்டும் இல்லை, அதான் நீங்க அந்த எலும்பு கூடு மாதிரி பண்ணீங்க பாருங்க, அதான் கிரியேட்டிவிட்டி, வாழ்த்துக்கலாம். என்ன மக்களே இது, என்ன மக்களே இது. அப்புறம் அந்த ஃபேவரசம் பண்ணி கொண்டிருக்கிறதே அங்க மாயா. மாயா ஒரு தனக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சிருக்கு. ஆ யாரை நாமினேட் பண்ணணும், யாரை தூக்கணும், யாருக்கு காசை கொடுக்கணும், எல்லாத்தையும் பண்றது இந்த மாயா. நாமினேஷனை பத்தி பேசுறது இந்த மாயா. ஆனா அங்க மாயா பக்கம் கமல் போக மாட்டாரு. அதுக்கு பதிலா மாயா கூட யார் இருக்காங்களோ அவங்கள வச்சு செய்வாரு. ஸோ ஓரஸ்ட். ஆனா இதெல்லாம் பண்ணி போட்டு மக்கள் மக்கள் என்று மக்களை வந்து சொல்றாரு பாருங்க. எந்த மக்கள் எனக்கு தெரியல மக்களே. ஆ இந்த பார்க்க வந்தவங்களே அவருக்கு கைதட்டல. அவர் எத்த எவ்வளவு தடவை மக்கள் மக்கள் இருப்பாரு. அதுல ஒரு அக்கா சொன்னாங்க, அவர் வந்து பார்க்குறாரு, கையை எப்படி பண்றாரு, தலையை எப்படின்றாரு, யாருமே கைதட்டல இல்லைன்னு. அப்ப ஓட்டம் இது அந்த ரெக்கார்டட் சவுண்ட் தான் வந்திருக்கு. அதுல ரெண்டு மூணு பேரை வேணுங்களே பிடிச்சி விட்டுருக்காங்க. சில பேரோட மூஞ்சிகள் வரும் இல்லை அப்படின்னு அது அங்க அங்க இருக்கிறவங்களே பிடிச்சி விட்டுருக்காங்க. அப்படி இருக்குது, காசு கொடுத்து கைதட்டணும், இல்லை ஆளை பிடிச்சி கைதட்டணும் அப்படின்னு. ஸோ இப்படி இருக்கக்குள்ள இவர் வந்து இந்த சீசன் வந்து மக்களோட கருத்துக்கு எதிராக தான் பண்ணி கொண்டிருக்காரு. மக்களுக்கு பிடிக்காத விடயங்களை தான் பண்ணி கொண்டிருக்காரு. மக்களுக்கு பிடிக்காத நபர்கள் தான் வச்சு கொண்டாடி கொண்டிருக்காரு. பிறகு வந்து மக்களுக்கு தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுப்பேன் அப்படின்றாரு. எப்படி மக்களை இது? ம் அப்ப அந்த அளவுக்கு நம்மளை முட்டாள் நினைச்சு கொண்டிருக்கார் போல இருக்கு. ஆ ஐயோ ஐயோ. அண்ட் அடுத்தது இன்னொரு விடயம். அப்புறம் வந்து நான் யாருக்கும் ஃபேவரிசம் பண்றலன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் நிக்ஷன் வர்சஸ் அர்ச்சனா அப்படின்னு வரைக்குள்ள ஒரு பொண்ணுகிட்ட பேசக்கூடாத கேவலமான வார்த்தையெல்லாம் அவன் பேசியிருந்தான். சொருகிடுவேன், மூஞ்சியப்பாரு, சீ தூ நாயே. அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு இது அந்த வீக்லேயோ அதுக்கு முதல் வீக்லேயோ கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்னு வந்து நிறைய விடயங்கள் வந்து சொல்லியிருப்பான். ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பப்பட வேண்டியவனை அண்ட் மக்கள் ஓட்டிங்கில் கடைசியில் வச்சிருக்காங்க. அவனை அர்ச்சனாவோட சேர்த்து ரெண்டாவதாக சேவ் பண்றாரு. ஆ ஃபுல்லாக மக்களுக்கு எதிராக தான் பண்ணுறது. ஆனால் மக்கள் என்னுடைய ஃபேவரட், நான் மக்கள் தான் நான் ஃபர்ஸ்ட்டு, மக்களுக்கு தான் நான் முன்னுரிமை கொடுக்குறேன்னு இதெல்லாம் இங்கே எடுப்படாது கமல்ஹாசன், சரிங்களா? மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க நீங்கள் யாருன்னு. ஆனால் எனக்கு இதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு சத்தியமாக பிபி ஏறிச்சு மக்களே. இல்லை இவ்வளோ தூரம் கொடுமை பண்ணிட்டாங்க, ஒருத்தனோட வாழ்க்கையை அழிச்சு போட்டு. போன வீக் ஒரு பொண்ணை வந்து ஒரு பெரிய மனுஷன் இப்படி பண்ணக்கூடாது செயல், தனி மனித தாக்குதல் நடத்தி போட்டு ஒரு ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப வேண்டியவனை அவன் தன்னுடைய ஃபேவரட்ன்றதுக்காக அவனை அனுப்பாம விட்டுட்டு இங்கே வந்து ஃபேவரிசம், குரூப்பிசம், அப்புறம் மக்கள் சொல்லிட்டு தான் நான் முன்னுரிமை கொடுப்பேன்னு எப்படி நடிக்க முடியுது? அவ்வளோ வெளியில மக்கள் கழுவி ஊற்றி கொண்டிருக்காங்க, இங்கே ஆள் நடிச்சு கொண்டிருக்கு. ஸோ இதுதான் எனக்கு ரொம்ப இதாக கிடக்கு. அந்த அளவுக்கு நம்மளை முட்டாள்கள் மக்கள் மறந்துடுவாங்க, எவ்வளவும் பண்ணலாம்னு நினச்சி கொண்டிருக்காங்க மக்களே. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, ரைட்டா பண்ணுங்க, சரிங்களா? அப்புறம் எனக்கு தெரிஞ்ச படங்கள் எல்லாம் இனி ஓடாது, சரியா? எப்படி பார்க்க முடியும்? ஆ, இங்க ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்றாரு போன வீக்கு. பிரதீப்ன்ற ஒருத்தனோட வாழ்க்கை, ஒரு ஏழையோட வாழ்க்கையை அழிச்சாச்சு. ஆனா படங்கள்ல வந்து ஊழல் பண்ணா தட்டி கேட்பேன், ஆ பெண்களுக்கு ஏதாவது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நிற்பேன், பத்து பேரை அடிப்பேன் அப்படின்னு இனிமேல் இவர் பண்ணாலும் பிரதீப்புக்கு இவர் பண்ண துரோகம் தான் நம்ம மூஞ்சியில வரும், நமக்கு மைண்ட்ல வரும். கண்டிப்பா பார்க்கவே முடியாது. என்னுடைய நான் ஒர்க் பண்ற இடங்கள், கொலிச்சஸ் எல்லா நண்பர்களுமே சொல்லிட்டாங்க, கமல்ஹாசன் படம் அவர் கெஸ்ட் ரோலா வந்தா கூட நம்ம அந்த படத்துக்கு போக மாட்டோம்னு பல பேர் சொல்லிட்டாங்க, சரிங்களா? நிலைமை இப்படி இருக்கு. இவர் என்னடானா மக்கள் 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 என்றாரு. சிரிக்கிறதா கோவப்படுறதான்னு தெரியல எனக்கு. அந்த டைம் எனக்கு சரியா கோவம் வந்துச்சு, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.